Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். அதாவது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து துவாக்குடி ரிங் ரோடை கனெக்ட் பண்ணுற அந்த மெயின் ரோட்டில் ஒரு ரிட்ஸ் நெஸ்ட்னு ஒரு லேஅவுட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த லேஅவுட்டில் ரெண்டு பிளாட் ரீசேலுக்கு வருது. 1500 சதுரடி கொண்ட பிளாட் விலைக்கு வருது. அதை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ பஞ்சப்பூர்லேருந்தே நம்ம போகிறோம். அதை காட்டுறதுக்காக தான் நம்ம வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸுங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். கரெக்டாக இந்த இடத்துலேருந்து 4 கிலோமீட்டரு. இதான் பஞ்சப்பூர் bus stand. Panjapur bus stand ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து கரெக்டாக வள்ளி மெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அதான் வள்ளி மெஸ்ஸு. ஸோ உடையாம்பட்டி ரோட்லேருந்து கனெக்ட் பண்ணுற வள்ளி மெஸ்ஸு. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க ரெட்ஸ் நெஸ்ட்ன்ற லே அவுட்டு. இது DTCP RERA plot. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஏரியா. இது கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள்லாம் வந்துருச்சு. ஸோ இந்த லேஅவுட்டில் வீடு வரல. இது ஃபுல்லாக பெரிய கேட் போட்டு செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் வச்சுருக்காங்க. எல்லா வசதியுமே இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இது வந்து 30 அடி ரோடு, தார் ரோடு, 30 அடி ரோடு, 23 அடி ரோடுன்னு இருக்குது. இதில் ரெண்டு பிளாட்டு விலைக்கு வருது. ரெண்டுமே வடக்கு பார்த்த பிளாட்டு. ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு வச்சிருக்காங்க. ரெட்ஸ் நெஸ்ட்னு சொல்லுவாங்க இந்த லேஅவுட்டை. DTCP RERA plot, லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். உடனே வீடு கட்டிட்டு கூடி வரலாம். எல்லா வசதியுமே இங்கே பக்கத்தில் இருக்குது. பிளாட் நம்பர் 84, 85 ரெண்டு பிளாட்டு விலைக்கு வருது. ஒவ்வொரு பிளாட்டும் 1500 சதுரடி. இப்போ இங்கேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ரோடாக தான் ரோடு. ஸோ இங்கேருந்து நம்ம ரோட்டில் வண்டி போகிறதெல்லாம் பார்க்க முடியும். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. பிளாட் நம்பர் 84, 85. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். இதுதான் plot. DTCP with RERA plot இது. ஸோ லோன்லாம் ஈஸியாக நமக்கு கிடச்சிரும். பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்குது. எல்லா பிளாட்டுக்குமே இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக உடனே வீடு கட்டிட்டு குடியிருக்கலாம். ரொம்ப நீட்டான ஏரியா, ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் ரேட்டை பொறுத்தவரையும் வாய்க்கு வந்தது தான் சொல்லுவாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்னால ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து 3600 ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறாரு. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் கம்மியான பட்ஜெட் தான் இது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ரேட்டை குறைச்சி பேசி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் trichy property.